ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சங்கடஹர சதுர்த்தி. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம Ganesha cards, Ganesha oracle reading வச்சு நம்ம விநாயகர் நமக்கு என்ன சொல்ல போகிறார் இன்றைக்கி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வழக்கமாக இந்த சனியோட தாக்கத்தில் இருக்கிறவங்க, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த கண்டக சனி, இது மாதிரியான சனியோட தாக்கத்தில் இருக்கிறவங்க வந்து விநாயகர் ஆஞ்சநேயரை வழிபட்டால் அந்த தாக்கங்கள் எல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விநாயகர் வந்து முழு முதற் கடவுள் அப்படிங்கிறத தாண்டி எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு பிரச்சனையிலிருந்து வினைகள் தீர்ப்பவன், வினை தீர்க்கும் விநாயகனே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ விநாயகர் வந்து எப்போவுமே நம்ம கூட இருப்பார், நம்ம பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாரு. அந்த விதத்தில் இன்றைக்கி விநாயகர் என்ன சொல்கிறாரு சங்கடஹர சதுர்த்தி நாள்லன்னு கேட்போம். ஃபர்ஸ்ட் கார்டு வந்து கரேஜ் வந்திருக்கு. கரேஜ் என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு ஒரு முக்கியமான வேலையில் இருப்பீங்க. ரொம்ப துணிச்சலோட ஒரு முக்கியமான வேலையை செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. எந்த தயக்கமோ பயமோ எதுவுமே இல்லாமல் நீங்கள் அதை பண்ணலாம். ஏன்னா ganesha சொல்கிறாரு, நான் உன் கூட இருக்கேன், நீ பயப்படாமல் எல்லாத்தையும் செய் அப்படின்னு சொல்கிறாரு விநாயகர். ஸோ இந்த கரேஜ் கார்டு சொல்கிறது அதுதான். அடுத்து நமக்கு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா டிவைன் சப்போர்ட். டிவைன் சப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய பாதையில் வந்து இன்றைக்கி ஒரு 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 தெய்வ அனுகூலம் ஒன்று கிடைக்க போகுது. ஒரு ஒரு ஆன்மீக வழிகாட்டல் இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் இருக்க போகுது. நீங்கள் தனியாக இல்லை, உங்களோட எல்லா முயற்சிக்கு பின்னாடியும் வந்துட்டு ஒரு தெய்வீக சக்தி இருக்குது, ஒரு ஆன்மீக சக்தி இருக்குது. அது உங்களை எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகும். இது உங்களுக்கு வந்து ஒரு தெய்வீக வழிகாட்டல் இருக்குது, அதை நீங்கள் நம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு விநாயகர். அடுத்து பார்த்தோன்னா ஜாய் கார்டு, மகிழ்ச்சின்னு வந்திருக்கு. விநாயகர் இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்குள்ளே வந்துட்டு இருக்கிற அந்த எல்லாருக்குள்ளேயுமே நம்மளோட குழந்தைத்தனமும் இருக்கும். ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த குழந்தைத்தனத்தை வச்சு அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். உங்களை ஒரு குழந்தையா நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. சின்ன சின்ன விஷயங்களில் கூட நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷத்தை, குழந்தைங்க எப்படி ஒரு சின்ன விஷயத்துக்கெலாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுங்க. இன்றைக்கி வந்துட்டு உங்களோட நீங்கள் சிரிக்கிறதே வந்துட்டு ஒரு பிரார்த்தனை மாதிரி இருக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதே ஒரு பிரார்த்தனை மாதிரி இருக்கும். பிரபஞ்சம் உங்களுக்கான எல்லாத்தையும் கொடுக்கும். நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா உங்கள் மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் அப்படின்ற கார்டு வந்திருக்கு. ஸோ பாருங்கள், அந்த கார்டில் எப்படி விநாயகர் அப்படியே படுத்துட்ருக்காரு, நல்லா ஜாலியாக ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காரு இல்லையா? ஸோ அதே மாதிரி நீங்களும் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, ரொம்ப டயர்டில் இருக்கீங்க, தயவு செஞ்சு ஓய்வெடுங்க அப்படிங்கிறது தான் விநாயகர் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லியிருக்காரு. நீங்கள் எத்தனை வேலை வேணாலும் பண்ணிட்டுருங்க, பட் இன்றைக்கி நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். உங்களோட மனசும் இன்றைக்கி வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும், உங்களோட உடம்பும் இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கணும். இன்றைக்கி உங்கள் உடம்புக்கும் உங்கள் மனசுக்கும் நீங்கள் ரெஸ்ட்டை வந்து பரிசாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு நம்ம விநாயகர் பெருமான். ஓகேங்களா? அடுத்த கார்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர். ஸ்ப்ளெண்டர்ன்றது வந்து ஒரு ஒளி, ஒரு ஒரு உங்கள் வாழ்க்கையில் வந்து இப்போ வந்துட்டு இருக்கிற ஒரு ஒரு டைமிங். இந்த டைமிங் வந்து உங்களை வந்து ரொம்பவே அழகாக, உங்களை ரொம்ப பிரைட்டாக காட்டக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பீரியட் அப்படின்னு சொல்கிறாரு விநாயகர். நீங்கள் வந்துட்டு உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாலும் இனிமேல் நீங்கள் ஜொலிக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் விநாயகர் இந்த ஸ்ப்ளெண்டர் கார்டு மூலயமா சொல்கிறாரு. ஸோ உங்ககிட்ட ஒரு அழகும் இருக்கும், அதே சமயம் ஒரு வலிமை, ஒரு ஸ்ட்ரென்த்தும் இருக்கும். ஸோ இது ரெண்டையும் வச்சுட்டு நீங்கள் ரொம்ப பிரைட்ஃபுல்லாக, ரொம்ப பிரைட்டாக இருக்க போகிறீங்க. நீங்கள் உங்களோட க்ரோத் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்க போகுது, மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு விநாயகர். அடுத்த கார்டு வந்து நர்ச்சர். இது வந்து ஒரு பராமரிப்பு, ஒரு பாசம். பாருங்கள், அம்மா கையில் இருக்கிற விநாயகர். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு உங்களை நீங்களே கவனிச்சிக்க வேண்டிய ஒரு தருணமாக இது இருக்குது. இல்லை நீங்கள் வந்து வேறு யாரையாவது உங்களை ரொம்ப பிலீவ் பண்ணுறவங்கள நீங்கள் பார்த்துக்க வேண்டிய, அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக இது இருக்குது. ஸோ அன்பும் பாசமும் நீங்கள் காட்ட வேண்டிய ஒரு நாளான இந்த நாள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு விநாயகர். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.